இன்றைய பஞ்சாங்கம் 30/8/2024 வெள்ளிக்கிழமை, ஆவணி 14. திதி இன்று அதிகாலை 4:38 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 9:09 வரை புனர்பூசம், பின்பு பூசம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. நாளைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 9:09 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய ஜோதிட தகவல். பொதுவாக கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக சொந்த வீடு கண்டிப்பாக இருக்கும். துணிச்சல், தைரியம் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். முன்னோர் வழிபாடு, முன்னோரை நினைத்து வணங்குதல் போன்ற முக்கியமான செயல்கள் அவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இவர்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் நமக்கு கௌரவம் கிடைக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்புடன் தான் அவர்கள் செயல்படுவார்கள். மேலும் இவர்கள் எந்த செயல்கள் செய்தாலும் அவர்கள் ஒரு துணிச்சலான ஒரு முடிவையே எடுப்பார்கள். இவர்கள் அரசியல், அரசாங்கம் போன்றவற்றில் முழு அளவில் தங்களது திறமைகளை வெளிக்காட்ட நினைப்பார்கள். நன்றி.